வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூணு குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூணு பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா என்ன பேர்?
விஸ்விகா,
மெஸ்விகா. மெஸ்விகாண்ட அப்பாவுக்கு என்ன பேர்?
பிரசன்னா,
அம்மாக்கு?
ரூபிஹா,
ரூபிகா. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? மெர்சிகா வீட்டை.
ரக்ஷி அக்கா, கிஷானி அக்கா,
ஓ, ஓகே. வேறு
இன்னும் பேர் இருக்கேனா?
என்ன பேர் இருக்கணுமா? இருந்து இன்னொரு பேர்?
ரக்ஷி அக்கா, கிஷானி அக்கா, அம்மா, அப்பா.
ஆ ஆ இவ்வளோ பேரும் தான் இருக்கிறீனம். சரி, உங்களுடைய அம்மா என்ன வேலை செய்கிறா?
நல்லூர் டிஎஸ் ஆஃபீஸ்.
அப்பா?
கடனா வேலை,
ம்,
கடனா வேலை. இரவும் பகலுக்கும் போவார்.
இரவு இரவும் பகலுக்கும் போய் வேலை செய்கிறாரோ அப்பா?
ஓ
அப்போ உங்களுடைய அப்பா பாவம் கஷ்டப்படுறாரு தானே?
ஓ
உ நீங்கள் படித்து பெரிய ஆள வந்த அப்புறம் என்ன வேலை பிடிக்கும்?
டாக்டர் வேலை.
ஆ, டாக்டர் வேலை. அப்போ நான் வேலைக்கு படித்து முடிச்சுட்டு டாக்டர் ஆகிட்டு அப்பாவை வேலைக்கு போகக்கூடாதுன்னு மறைச்சிட்டு
அப்பா வேலைக்கு வச்சுட்டு நிற்பேன்.
நிப்பம். அப்பாக்கெல்லாம் வாங்கி கொடுத்து சந்தோஷமா வச்சிருக்கணும். என்ன மெர்ஃபிகா?
ஓ ம்
மெர்ஃபிகாக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
சோறு பருப்பு,
ம்,
உருளைக்கிழங்கு பிடிக்கும்.
உருளைக்கிழங்கு பிடிக்கும். உருளைக்கிழங்கு பொரியல் பிடிக்குமா? என்ன பிடிக்கும்?
ஓ
ஆ ம் என்ன கறியோ பொரியலோ?
ம் ம் பொரியல் பிடிக்கும்.
பொரியல் பிடிக்குமோ?
ஓ
சரி, ஓகே. அப்போ சோறு தான் நிறைய பிடிக்குமோ மெர்ஃபிகாக்கு? ஓகே, சரி. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? முதல்ல குட்டி பூனை வீட்டிலே ப செய்து காட்டுங்க.
ம் குட்டி போன விட்டுது குருவை நிறைய செய்யுது, சட்டி பானை உடைக்குது, பாலை எல்லாம் குடிக்குது, எது பிடிக்க தெரியல, இந்த பூனை தெரியல, அம்மா வேற சொல்லி கொடுக்குறேன், வாசல் கதவை பூட்டுறேன்.
சரி, நீங்கள் என்ன குறும்பு செய்வீங்க? நீங்கள் என்ன குறும்பு செய்வீங்க? சரி, நிறைய குறும்பு செய்வீங்க போல.
ஆ
ஓ சரி, அதில் என்ன குறும்பு செய்து கடைசி அம்மாட்ட அடி வாங்கினீங்க?
அக்கா எனக்கு அடிப்பேன், நான் அம்மா எனக்கு அடிக்க வருவா.
ம்
நோ பிறகு அக்காயில் எனக்கு அடிக்க வரீனா, அம்மா அக்காயிலுக்கு அடிப்பினா.
மாறி மாறி அப்படியே அம்மாவை போட்டு கஷ்டப்படுத்துறதா எங்களோட நோக்கம் என்ன? ஓ சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும் நிறைய? என்ன விளையாட்டு
அது
தெரியாதே. விளையாட்டை கேட்குறீங்களே, எனக்கு தெரியாதே. சரி, நீங்கள் இப்போ நர்சரி போயிட்டு வந்துடுவீங்க தானே வீட்டை? வந்து என்ன செய்வீங்க?
கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடுவேன்.
ம்,
திருப்பி வீட்டு அக்காயில் இருந்தால் ஆடுவேன்.
என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
ஜம் ஜம்.
ஓகே,
வேற
அதைத்தான் கேட்டேன் நான். உங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்க மாட்டேன். அப்போ உங்களுக்கு ஜம்ப் ஜம்ப் பிடிக்கும். நிறைய விளையாடுவீங்க போல ஜம்ப் ஜம்ப். யார் அக்காவும் நீங்களும் சேர்ந்து விளையாடுவீங்களோ? சரி, அப்புறம் என்ன செய்வீங்க?
ஓ பிறகு கொஞ்சம் போர் அடிச்சா கொஞ்சம் விளையாடிட்டான் சட்டி வானை எடுத்து விளையாடுவேன்.
ஓ, சமைச்செல்லாம் விளையாடுவீங்களோ?
ஓ
என்னென்ன கறி வைப்பீங்க?
சும்மா இலையில பறிச்சு திருப்பி அக் அங்கட அப்பம்மா இருந்தா சும்மா தண்ணி குடிக்கிற தண்ணி இல்லாமல் பழசு தண்ணியை போட்டு எல்லாம் நாங்கள் சமைச்சிடலாம்.
ம்
அதில் வாங்கி கொஞ்சம் அந்த விளையாட்டு சமைச்சு தருவோம். நாங்கள் ஊற்றி இன்னொன்றும் செய்வோம்.
சரி, ஓகே. நாங்கள் மண் மற்றது இலைகள் எல்லாம் போட்டு கறியெல்லாம் வச்சு என்ன குட்டி பானைக்கெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு
கொஞ்ச நேரம் படுப்பேன்.
ஓகே, அதுக்கு பிறகு நாங்கள் படுத்து நிறைய சாப்பிட்டுடுவோம். அப்போ அதுக்கு பிறகு படுத்து நல்ல நித்திரை கொள்ளுவோம். சரி, உங்களுக்கு என்ன பறவை பிடிக்கும்?
குயில்.
குயில் என்ன செய்யும்?
குயில் கொத் கொத்து.
குயில் குயில் தானே உங்களுக்கு நிறைய பிடிக்கும்.
ஓ
என்னென்ன சத்தம் போடும் குயில்?
கி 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 கூ
கூவும். எப்படி கூவும்?
கூ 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 கூ
கூ கூண்டு எப்படி?
கூ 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 கூ
ஆ, கிளி.
கி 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 கி.
சரி, வேற என்ன விலங்கு எப்படி ச சத்தம் போடும்? செய்து காட்டுங்க பாப்போம் எனக்கு.
காகம் ஹ ஹ ஹ ஹ ஹ ஹன்னு பண்ணோம்.
ம், ஓ, இந்த காகம் சாப்பிடல போல, அப்படியோ? ஹா ஹா ஹான்னு சத்தம் போடுது. சரி, மற்றது நாய்.
வா வா வா.
ஓகே, பூனை.
ஓகே, எல்லா ப இதை விலங்குகளையும் விட பூனை மட்டும்தான் நிறைய சாப்பிட்டுட்டுது, அதுதான் சத்தமாக கத்துது. சரி, மற்றது மாடு?
மாடு மே மே மே.
அம்மா அம்மான்னு மாடு கத்தும். ஆடு? ஆடுதான் மே மேன்னு கத்தும். என்னண்டு?
மே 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 மே.
சரி, ஆடு என்ன சாப்பிடும் தெரியாதே. வீட்டு என்ன விலங்கு இருக்கு?
அங்கட விட்ட பழங்கள் இருக்கு.
பழங்கள் இருக்குதோ? ஆடு வந்து புல்லு சாப்பிடும், குலைகள் நிறைய சாப்பிடும். என்ன? சரி, என்னென்ன பழங்கள் இருக்கு உங்களோட வீட்டை?
என்னை விட்ட ஆரஞ்சு, ஆப்பிள், கிரேப்ஸ்,
ம் ம் இதெல்லாம் ஓ இதெல்லாம் எங்கே இருக்குது?
பைனாப்பிள் எல்லாம் இருக்கு. எங்களோட வீட்டை
உங்களோட வீட்டு மரமா நிற்குதோ?
இல்லை, நாங்கள் கடையில வாங்குவோம்.
அப்பா அப்பா கடையில் வாங்கி. அடடா, நான் உங்களோட விட மரம் எல்லாம் நிற்குதுன்னு நினைச்சேன்.
ம் இல்லை, மாங்காய் மரம் நிக்குது.
நிற்குதோ மரம்? சரி, மாங்காய் மரம் நிற்குதோ? உங்களோட மாங்காய் மரத்துக்கு என்ன வரும்?
மாங்காய் மரம்.
மாங்காய் வரும். மாங்காயை சாப்பிட என்ன வரும்? என்ன வரும் மாங்காயை சாப்பிட?
புளிப்பு வருமா?
புளிப்பு வரும். மாங்காயை சாப்பிட்டா புளிப்பு வரும். என்ன? சரி, என்ன பறவை வரும் மாங்காய் சாப்பிட?
இரவுல மாங்காய் வளர்ந்திருந்தா குயில் வந்து சாப்பிடும்.
ம் இரவில சா வாரது வந்து வௌவால்.
ஓ,
வௌவால் என்ன செய்யும் இரவு உங்களோட மாமரம் காய்ச்சிருந்தா?
சாப்பிடும் மாங்காய்.
ஓ, மாங்காய் முழுதையும் சாப்பிட்டுட்டு போயிடும். பகல்ல வந்து அணில் வரும், கிளி வரும், குருவியல் வந்து
பகல்ல உங்களை விட்டா அணில் ஃபுல்லா ஓடுது.
ஓடுதோ?
ஓ,
அப்ப நீங்க பூனை வளர்க்கணும் வீட்டை.
நாங்கள் பூனை வளர்க்கிறோம். பூனை எலிய சாப்பிடுது.
வெளியே சாப்பிடுதோ?
ஓ,
அப்ப அதால உங்களோட பூனை குறும்பு செய்யற இல்லையோ?
இல்ல,
சட்டி பானையெல்லாம் போட்டு உடைக்கிற இல்லையோ?
முட்டை போட்டு உடைக்கும், சிக்கனை போட்டு சாப்பிட.
அடடா, அப்ப சாப்பாடு மட்டும் எடுத்து சாப்பிட்டுடும். என்ன குழப்படி இல்லை அப்ப பூனை.
ஓ
அதால நாங்கள் வாசல் கதவு திறக்க தேவையில்லை.
ஓ
சரி, நாங்கள் அப்போ பூனைக்கு வந்து வாசல் கதவை மூட தேவையில்லை எங்களோட பூனைக்கு நிறைய எலி பிடிக்கிறதால.
ஓ ஓ
அப்போ உங்களோட பூனை அச்சா பூனை.
ஓ.
சரி, எனக்கு இப்போ கிளியை பற்றி சொல்லுங்க பாப்பா.
கிளிய பற்றியா?
ம்
நாளை
நாலு வசனமோ? நாலு கிளி சொல்றீங்களா? நாலு வசனம் சொல்ற. சரி சொல்லுங்க பாப்போம்.
அஞ்சு அப்படியெல்லாம் சொல்லுவேன்.
சரி சொல்லுங்க, எத்தனை வசனம் நான் என்றேன். சொல்லுங்க, முதலாவது என்ன?
எங்களோட வீட்டை காக்கா வந்து நிற்கும் ஹா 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 ஹான்னு.
ம்
திருப்பி கிளி வராது எங்களோட வீட்டை. எங்களோட அப்பம்மா விட்ட அஞ்சு கிளி வரும்.
கிளியை பற்றி சொல்லுவோமோ நாங்கள்? சொல்லுங்க.
ஓ கிளி கதைக்கு திருப்பி கிளிந்த உடம்பு நண்டா பச்சை நிறம், கிளிந்த சொண்டு நிறம்,
ம் ம் சிவப்பு.
கிளிந்த சொண்டு சிவப்பு நிறம்,
ஆ கிளியின் உடம்பு?
கிளிந்த உடம்பு பச்சை நிறம்,
ம்
கிளிந்த சொண்டு நின்றா
கிளி என்னத்தை விரும்பி சாப்பிடும்? ப பழங்களை விரும்பி சாப்பிடும்.
மாங்காய். ஓ மாங்காய் சாப்பிடும், பழங்கள் சாப்பிடும், ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ் எல்லாம் சாப்பிடும், பைனாப்பிள் கூட சாப்பிடும்.
ம் ஓகே, எல்லாமே விரும்பி சாப்பிடும். அப்போ உங்களுக்கு என்ன ச பழம் பிடிக்கும் நிறைய?
எனக்கு ஆப்பிள் உண்டு, ஆரஞ்சு உண்டு, கிரேப்ஸ் உண்டு, பைனாப்பிள் உண்டு, வேற ஜூஸ்.
ம் ஓகே, ஜூஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஜூஸாக செய்து தரதா அல்லது?
இல்லை, ஜூஸை சேர்த்துட்டு ஜூஸை குடிச்சிட்டு நான் திருப்பி ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் சாப்பிட்டுவேன்.
ம் சரி, ஓகே. இப்போ எனக்கு ஆத்தி சுடி சொல்கிறீங்களோ?
ஓ ஆத்தி சோடே அமர்ந்த தேவதை ஏத்தி ஏத்தி தொழுவன் ஜாமை அறம் செய்ய விரும்பு ஆறுவனசினம் இயல்வது கரவே ஈவது விளக்கு உடையது விளவு ஊக்கமது கைவிட நத்திகளே ஏற்பகழ்ச்சி ஐயம் முட்டும் ஒப்புரோழுகு ஓதுவர ஒளிய அவ்வியம் பேசே அக்கம் சுருக்கே.
சொல்லுங்க. ஓகே, யார் சொல்லி தந்தது?
டீச்சர்.
டீச்சருக்கு என்ன பேர்?
டீச்சருக்கு பேர் செம்மணி மிஸ்.
ம் பிள்ளை நர்சரிக்கு என்ன பேர்?
Kids park.
Okay, அங்கே என்னெல்லாம் இருக்குது?
அங்கே டீச்சர் மேக்ஸ், திருப்பி விளையாட்டு சாமான், பில்டிங் பாக்ஸ் இப்படி எல்லாமே இருக்கு.
இப்படி எல்லாம் இருக்கு. நாங்கள் எல்லாமே போய் விளையாடுறது என்ன? சரி, என்ன சாப்பிட்டு வந்த நீங்கள்?
நான் இங்க பிஸ்கெட்டும் ஜூஸும் குடிச்சேன்.
ஓகே, வீட்டை?
வீட்டை ஒன்றும் சாப்பிட்டேன்.
ஒச்சோ, ஏன் வீட்டை சாப்பிட இல்லை?
ஸ்கூலுக்கு வந்த உடனே ஒன்றுமே சாப்பிடல.
ஸ்கூலுக்கு வர முன்ன
ஸ்கூலுக்கு வர முன்னாடியே ஒன்றுமே சாப்பிடல வந்துட்டேன்.
சரி, அப்போ இப்போ பிஸ்கட்டும் ஜூஸும் காணுமா உங்களுக்கு?
ஓ.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். மெஸ்விகா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்து என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
சிவன்.
சிவன்யா. சிவன்யா அப்பாவுக்கு என்ன பேர்?
சுதிவன்.
அம்மாக்கு?
மாது.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் சிவன்யா?
தம்பி.
தம்பி இருக்கிறாரோ? தம்பிக்கு என்ன பேர்?
ஆயிரம்.
ஆதிரன். சிவன்யா. சரியோ. வேறு யார் இருக்கணும் சிவன்யா விட்ட?
தாத்தா.
தாத்தா. வேறு?
அப்பம்மா.
அப்பம்மா. எல்லாரும் இருக்கணும் வீட்டை. சரி, ஓகே. அப்பம்மா என்ன சொல்லித்தாரவா பிள்ளைக்கு?
காதை.
கதை சொல்லித்தரவாவோ? என்ன கதை சொல்லி தந்தவா?
தவளை பூண்டை.
தவளையும் சுண்டலியுமோ? சொல்லுங்க பாப்பம்.
ஒரு கடலுக்குள்ள ஒரு தவளை இருந்துச்சான். அப்ப எலியும் கரை எலி கரையில் ஒரு மரப்பூந்தொன்று இருந்ததா. அதுக்குள்ள ஒரு சுண்டல் இருந்ததா. அவே ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸா. அப்போ தவளையத்தை எலி கட்டிச்சான். எலியார எலி யாரே இல்லை தவளையார் தவளையாரே எனக்கு நீச்சல் சொல்லித்தாரியான்னு சொல்ல, நாளைக்கு சொல்லித்தான்னு சொல்ல, அடுத்த நாளைக்கு ஒன்னையா என்ன சொல்லித்தான்னு சொல்ல, தந்த காலையும் எலியாண்ட ஆளையும் கட்டி போட்டு க கழு கொண்டு பறந்த. அதை பார்த்துட்டு தவளை குளத்துக்குள்ள குதிச்சுட்டான். அப்போ அது அந்த பருந்து கொத்தி கொண்டு போயிட்டுதான்
தவளை குளத்துக்குள்ள போனோன்னா சுண்டலி என்ன செய்யும்?
செத்து.
அச்சோ அச்சோ, அதுக்கப்புறம் என்ன நடந்தது? அப்ப செத்தா என்ன செய்யும்?
இப்போ பருந்து எலியன் தூக்கி கொண்டு தவளையாரும் சேர்ந்து போயிட்டு.
சுண் ஓகே, காலில் கட்டினபடியா தவளையும் சேர்ந்து போயிட்டு தான் என்ன? சரி, யார் சொல்லி தந்தது? அப்பா அம்மா சொல்லி தந்தவா? உங்களோட அப்பா அம்மாவுக்கு என்ன பேர்?
தலை லட்சுமி.
தனலக்ஷ்மி. வேறு என்னெல்லாம் சொல்லி தந்தவா சிவன்யாக்கு?
பாட்டு.
என்ன பாட்டு சொல்லி தந்தவா?
சரி, பாடி காட்டுங்க.
கொக்கு பாறை கரையிலே காத்திருக்குது கரையிலே, எதுக்கு இருக்குது கரையிலே, மீன் கதம் புரியலை, மீனை விட்டுட்டு வெளியிலே, மீனும் துள்ளி வர அயில் கொத்தி கிச்சில் அவ கண்ணு, மீனும் கொத்து வாயில, மக்கு மீன் கொக்குடன் மல்லு கட்ட முடியல, மாலி மீனுதான் இரையாகி போனதில் காத்திருந்த கடமையை கச்சிதமாய் முடிக்கணும், நேரம் பார்த்து கொக்கு போ நினைச்சதெல்லாம் முடிக்கணும்.
சரி, உங்களுடைய அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அப்பா இன்ஜினியர்.
ஓகே, அம்மா டாக்டர். சரி, பிள்ளைக்கு என்ன வேலை பிடிக்கும்?
டாக்டர்.
டாக்டர். அம்மாண்ட வேலை நிறைய பிடிச்சிருக்கு பிள்ளைக்கு. அப்போ வடியாக படிக்கிறீங்க வீட்டை. ம் சரி, அப்போ இப்போ எனக்கு அம்மா பற்றி சொல்கிறீங்களோ? சொல்லுங்க.
நம்ம நம்மாவின் பேர் மாதுரி.
என்ன அம்மாவின் பெயர்?
என் அம்மாவின் பேர் மாதுரி. அம்மா எங்க வீட்டு தலைவி. அம்மா என்றால் அம்பு.
ம் அம்மா என்றாலே அன்பு தானே என்ன? சரி, ஓகே. யார் சொல்லி தந்தது இது? டீச்சர் சொல்லி தந்தவாவோ? உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்? ம் சோனா டீச்சர் சொல்லி தந்தவாவோ? பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
நோடு.
நூடுல்ஸ் நிறைய பிடிக்குமோ? என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சம்பல்.
சம்பலும் நூடுல்ஸுமோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு தேவாரம் சொல்கிறீங்களோ? சொல்லுங்க.
தோடுடைய செவி விட ஏறிய துவமடி சூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளங்கவங்கள் பீருடைய பொம்மா புவமறிய பொம்மாடி மறந்தே.
உலகெல்லாம் உணர்ந்து
உலகளாம் உணர்ந்து ஓதுகை கெரியவன் இளவிழாவிய நீமணி வேணியன் ரை சோதிய நம்ம சாடுவான் மனசிலமளி வாத்தி வழங்கும் திருச்சி.
ஒரே ஓட்டம் தானே என்ன? எந்த கோயிலுக்கு போவீங்க?
பிள்ளை
பிள்ளையார பாட்டை போயிட்டு கட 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 கடன்னு தேவாரத்தை சொல்லி போட்டு ஓடுறது. அப்படியே செய்கிற நீங்கள் வீட்டையும். ம் சரி, எனக்கு இப்போ இங்கிலீஷ் பாட்டை பாடி காட்டுங்க.
குட்டி பூனை
Twinkle twinkle
twinkle twinkle little star, how I wonder what you are, up I over so high, like a diamond in the sky.
Okay, thank you. சரி, அம்மா என்ன சொல்லி தரவா?
ஆ
அம்மா என்ன சொல்லி தரவா சிவானிக்கு? என்ன சொல்லி தரவா அம்மா?
அம்மாங்காத அம்மாங்காத
ஆ, அம்மாவும் கதையோ? சரி, அம்மா என்ன கதை சொல்லி தந்தவா?
ஞாபகம் வரையில அம்மா அந்த கதை ஞாபகம் வரையில தானே? சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
மேலாடிக்கு மேலாடிக்கு அடி.
ம், மேலே அடிக்கிற அடியோ? சரி, யாரோட சேர்ந்து விளையாடுவீங்க?
தம்பியோ.
தம்பியும் நீங்களும். யார் நிறைய அடிப்பீங்க?
ஆ
யார் நிறைய அடிப்பீங்க?
தம்பின்னா
தம்பியும் நீங்களும் தான். சரி, டாக்டராக வந்து தம்பிக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
விளையாட்டு சாமான்.
விளையாட்டு சாமான் மட்டுமா? கார் பைக்கெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டீங்களோ? வாங்கி கொடுப்பீங்களா என்ன? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடா தான் நாங்கள் இணைந்திருக்கோம். சிவன்யா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்து என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா சப்திகா. அப்பாவுக்கு என்ன பேர்?
ஏற
அம்மாக்கு?
மாடுஹா.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறோம்? சப்திகா விட்ட
அக்கா.
அக்கா இருக்கிறாவோ? அக்காவுக்கு என்ன பேர்?
டிபிஷா.
பிள்ளைக்கு எத்தனை வயசு?
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசோ? இப்போ நீங்கள் எனக்கு மைசெல்ஃப் சொல்ல போகிறீங்களோ? ஆ, சொல்லுங்க பாபா.
My name is Sapthika.
ம், my father name is என்ன பேர் அப்பாவுக்கு?
Jayahara.
ம், சரி, எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Kicks Park in Tirunelveli.
ம், எத்தனை வயசு?
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசு. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
புட்டு முள்ளக்கிழங்கு பொரியல்.
பிட்டும் உருளைக்கிழங்கு பொரியலும் நிறைய பிடிக்கும் சப்திகாக்கு. விளையாட்டு யோசிச்சு பார்த்துட்டு பிறகு சொல்லுவோமே என்ன விளையாட்டு. அக்காவும் நீங்களும் என்ன விளையாட்டு சேர்ந்து விளையாடுற நீங்கள் என்று. சரி, உங்களோட அப்பா என்ன வேலைக்கு போகிறவர்?
கராஜ்.
அம்மா?
லைப்ரரி.
ஓகே. அப்பா அந்த கராஜுக்கு என்ன வாகனம் எல்லாம் வரும்?
Auto.
Auto.
Auto bike.
ஓட்டோவும் வைக்கும். சரி, பிள்ளைக்கு என்னம்மா வர விருப்பம் படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம்?
இன்ஜினியர்.
இன்ஜினியர். சரி, ஓகே. இப்போ எனக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க பாப்பா.
கட்ட அரும்புக்கு காடு குட்டம் காட்டிலே ஒரு கொண்டாட்டம். கட்ட அரும்புக்கு காடு குட்டம் காட்டிலே ஒரு கொண்டாட்டம். சொந்தமும் வேற பந்தமும் வேற, பட்டாம்பூச்சியும் சேர்ந்து வேற.
ம் பட்டாம்பூச்சியிலும் சேர்ந்து வேற என்ன நடக்குது? இவ்வளவும் தானோ?
வெயில்
சப்திகா என்ன பாட்டு பாட போறீங்க?
வெயில் படம் வெயில் படம் வெள்ள தப்பி வர வர நேரம் தம்பி தங்கச்சி வேறுங்க, தலைய கொஞ்சம் காட்டுங்க, அங்கே அங்கே பாப்பாமே, அதனால சொக்கா போச்சுரே, அதனால சொக்கா போச்சுரே.
சரி பாடுங்க. சரி, உங்கள்கிட்ட எத்தனை தொப்பி இருக்குது? சப்திக்காட்ட ரெண்டு இருக்குது.
ரெண்டு
என்னென்ன கலர் வச்சிருக்கிறீங்க?
ரெட் ரெட்
ரெட்டும்
ரெட்டு
மற்றது ரெண்டுமே ரெட் கலரோ? சரி ஓகே. என்ன கலர் பிள்ளைய பிடிக்கும்?
Red colour.
Red colour பிடிக்கும். அப்போ அதால் தொப்பியும் ரெட்டில் வாங்கி வச்சிருக்கிறீங்க.
அது அந்த அக்கான பர்த்டே கொடுத்தது அக்கா கலவிலேயே நம்ம தருவேன் ரெண்டையும்.
அடடா, நல்ல காலம். என்ன அக்கா கலவிலாம் போயிடுச்சுது. சரி ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சப்திகா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸும் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.